இப்போது என்ன செய்ய வேண்டும் என்றால், ராஜ ராஜாக்கள் கூடிய சபையிலே என்னை வெட்கம் எடுத்தாள், மானம் எடுத்தாள்.
என்ன செய்யணும்? ஆமா ஆமா,
அதே போல ராஜ ராஜாக்கள் கூடிய சபை, இந்த சபையிலே நான் தங்க சிம்மாதனம் 60 அடி சிம்மாதனத்தில் அமரவே.
சபையிலே
அப்படி அமர்கின்ற நேரத்தில் வாழ்கிற போது இவள் உடம்பிலே ஒன்று சுற்றி ஒரே துணி கூட இருக்கக்கூடாது.
ஆமாண்ணா. ஆமா.
ஆடையை அகன்று விட்டு வடலின் துணை மேல் அமரச் செய்வாய் தம்பி.
அடே துரியோதனா, அண்ணன் மனைவி தாய்க்கு சமம்.
ஆய் ஆய்
தாய் என்று கருதி பார்க்காமல், உலக மாதா என்று கருதி பார்க்காமல் என்று அண்ணன் மனைவி கொண்டு வந்து வலது கால் துடை மீது அமரச் சொன்னாயோ, இன்று முதலாக வலது கால் துடையில் உன் உயிர் இருக்கும்படியாக சாபத்தை அளிக்கிறேன்.
ஆய் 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 ஏய் ஆய்
அதை விட அண்ணன் மனைவி என்று கருதி பார்க்காமல் உட்காரச் சொல்லு என்று சொன்னாயோ, இப்பொழுது நான் சபதம் வைக்கிறேன்.
ஆய் ஆய் ஆய்
ஏன் என்று கேட்டால், பெண்ணை 60,000 படி ஏற்றக்கூடாது.
கீழே போடுவான்டா.
ஆனால் என்னை 60,000 படி ஏற்றிய காரணத்தினால் என்ன செய்வேன் தெரியுமா?
உண்மையை தான் போடுவான், மேல போட மாட்டாங்க. ஆய்
இன்று முதலாக நான் இந்த கூந்தலை நான் முடிய மாட்டேன்.
ஆய் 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 ஆய்
அதை விட யாராவது சபதம் வைக்கிறவங்க வைக்கலாம், பெண்கள் யாருன்னா இந்த அம்மா கும்பிடிக்க வைக்கிறவங்க வைங்க, நல்லது நடக்கும்.
நல்ல மாதிரி வச்சாங்களே.
அதனால இந்த மல்லிகை பூ சூடக்கூடிய கூந்தலை நான் மல்லி பூவை மனமுள்ள கூந்தலை நான் சூட மாட்டேன்.
ஆய் ஆய் ஆய்
எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் என் இளைய கணவராக்கூடிய கதாயுதபாணி வந்து உன் வலது கால் துணைமுறை அடிக்க வேண்டும்.
ஆய் ஆய்
குருதி என்று சொல்லக்கூடிய ரத்தம் வரும்.
ஆய் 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 ஆய்.
அந்த ரத்தத்தை எடுப்பேன், நான் எண்ணெயாக வைப்பேன், மார்பெலும்பை எடுப்பேன், நான் சீப்பாக செய்குவேன், மணிக்குடலை எடுப்பேன், மல்லிப்பூவாக சூடுவேன். அன்றுதான் இந்த கூந்தலை முடிவேன். ராதா ரமண கோவிந்தா.
ஓய், இவன் நாட்டி பொம்மை நாட்டி கொட்ட கோழி கூப்பிட்டு அடிக்கடா பொழுது வெடிச்சுட்டுதான்.
ஒண்ணு கூட வேண்டியதுல.
என்னை மடிக்கும் வரை இவள் கூந்தலை முடிக்க மாட்டேன் என்று சொல்லி சபதம் வைத்திருக்கிறார். இது முடியுமா?
ஏ முடியாதுண்ணா.
இது முடியாது.
ஆமா.
இதே
அடே துரியோதனா,
யாராவா சிறுமையா?
ஒரு மன்னன் என்று அறியாமல் படிக்கு என்னுடைய சபையை கொண்டு அஸ்தினாபுரத்தில் சூழால் பக்கத்தால் ஆடி நாடு நகர மக்களை வைத்துக் கொண்டு பயக்கொடியால் ஏகச்சேரியில் வாரா சபையிலே மன்னன் செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆய் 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 ஆய்
ஆனால் அன்று நாள் முதல் நான் என்ன செய்ய மாட்டேன்? இந்த சாதம் என்று கருத்தால் அருந்த மாட்டேன், ஜலம் என்று கருத்தால் அருந்த மாட்டேன்.
ஆய் ஆய் ஆய்
செடியை கீழே போய் பேசுகிற முகத்தில் ஜலத்தால் அறிவேன்.
ஆய்
உன்னை இறக்க வேண்டிய விடமாட்டேன்.
ஆய்.
சத்தியம் சத்தியம் சத்தியம்.
டேய் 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 போடா, அப்படியே தண்ணி குடிக்காத நீ சாகுடா, பாத்துக்கலாம்.
ஆ
அடே கர்ணா, அர்ஜுனன் பேசுகிறேன்.
ஏய் யாரு?
என்ன பண்ணுவீங்க?
குரு பெரியவர் முன்னே வந்தா வாழ்வுக்கு வா, இல்லை என்றால் சூதுக்கு வா என்று சொன்னாய்.
ஆய் ஆய்
ஆ
ஆய் ஆய் ஆய்.
அதனால என்று நாள் ஒரு நாள் உன்னை நான் மடிக்காமல் விட மாட்டேன்.
ஆ போடா டேய், போடா
டேய் போடா போடா டேய் போடா
சபையை வைக்கிறேன்.
டேய் போடா டேய், இவன் பொம்னாடி காலை பிடிக்கிற பையன்.
போடா போடா ஃபுல்.
அடே ஜெகனி, நான் நகுலன் பேசுகின்றேன்.
பேசுறேன் எப்பா, என்ன நம்பர் கிடைக்க நம்பர் தெரியா தெரியலையா?
அடே ஜெகனி, எப்பொழுது இந்த பகடைக்காயை வைத்து இந்த நாடு நகரம் எல்லாம் வரவோடு எல்லாம் பறித்து கொண்டாயோ உன்னை கால் வலி கை வலி துண்டு துண்டாக வெட்டாமல் மாட்டேன்.
ஆய் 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 ஆய்
இதோ சபதம் வைக்கின்றேன்.
சரி, பாத்துக்கலாம் போ, பாத்துக்கலாம் போ.
ஏய், நீ ஒரு சின்ன பையன்,
இவனா வச்சாங்களா? இவனா வச்சாங்களா?
சரிண்ணா, உங்க என்ன சொன்னா?
தம்பி ஐயா, அப்படி இருந்தாலும் பாண்டவராய ராஜாக்கள் நமக்கு அடிமை.
ஆ சரிண்ணா. ஆமா
அடிமையான பிறகு இந்த பத்தாணி பாஞ்சாலி நமக்கு அடிமை. இவர் என்ன செய்ய வேண்டும்?
ஆமா. ஆ ஏய் மேனேஜரா, என்ன உள்ளவே அடி அடிக்கிறீங்க?
இதோ நான் சிம்மாசனத்தில் அமர்கிறேன். இவர் உடம்பிலே பார்க்கிற போது ஒரு சுத்த ஆடை இல்லாமல் பரிசுத்தமாக என்னுடைய வலது துணை மேல் அமரச் செய்வாய் தம்பி.
ஆ ஆ சரிண்ணா, ஆகட்டும்ண்ணா, போனா.
இதுதான் உனக்கு நான் கட்டளை. ஆகட்டும், சென்று வரட்டுமா?
ஆ கற்பூரண்ணா. எங்கடா இந்த பாஞ்சாலி எங்க போனாலும் இந்த 60 அரண்மனை மேல் ஏற்றி வேடா கமா என்ன என்ன மனமே ராத்திரி கேட்டபடி எல்லாம் வீசுறான். ஏய் இங்கப்பா, இப்ப என்ன செய்யணும்? ஏத்த தானே ஏன் தூங்க வேட்டாம், இதை தூக்கிடுங்கட்டா.
அண்ணா ஹரிகோ
நாராயணா அண்ணா கோவிந்தா, ராஜராஜ அக்கல் புரிந்து தொழில் எல்லாரும் என்னை கைவிட்டு விட்டார் கோவிந்தா. நாராயணா, எமப்பாராயணா, சேவசேனா, செவ்வாயா, ஸ்ரீதரா, அச்சுதா, முகுந்தா, வைகுண்டவாசா, ஸ்ரீராமரா.
அம்மா அம்மா அண்ணன் நல்ல அம்மா அண்ணன் நல்ல நடையாளே அபசோக பத்தனியே அக்கனியை நீ திறந்தாய், ஐவரையே தான் மறைந்தான். இந்த அறியாத பிள்ளை இந்த ஆதரிக்க வேண்டும் உன் தென்னு கோல். ஒரு நாள் என்ன செய்தாரா, இந்த கதை எழுதினாராம். என்ன தெரியுமா, இந்த கதால உண்மையான பேசுனா இதுல என்னடி எண்ணாமல் பேசுறா அப்படித்தான் இந்த கதைக்கு. ஆனா நாம் என்ன செய்யறோம், என்ன நீ எண்ணாமல் பேசுறோம் நாம மாத்திக்கிறோம். என்ன காரணம், என்னடின்னு சொன்னதுக்கு அந்த அம்மால அந்த வாய்க்கு புற்றுநோய் வந்ததாம். அந்த அப்பேற்பட பத்தினி உகத்தினவள் தன்மை போல் இருக்கிற போது புத்துணர்வு வளர்ந்து கொண்டு வந்ததாம். அப்போது அந்த கலைஞர் என்ன செய்தார் தெரியுமா, அதை படுத்துக்கொண்டு நான் என்ன செய்வது என்று கேட்டு அவர் விழித்தாராம். அப்போது அந்த பாஞ்சாலம்மன் காட்சியளித்தாராம். ஆனால் என்னை நோவ கொடுக்கிறாயே, உன்னை பத்தி புகழதான் எழுதி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு கேட்டவுடனே அது கிடையாது, என்னை வாடி போடி என்று இழிவாக என்னை பேசிவிட்டாய், அதனால் உனக்கு வாய்க்கு புற்றுநோயை வளைக்கிறேன் அப்படின்னு சொன்னான். ஆனா இந்த புற்றுநோய் எப்படி என்று கேட்ட உடனே என்னை பத்தி புகழ்ந்த பாத்தை உடன் பாட்டு உண்டானால் இந்த வாய்வாகப்பட்டது நின்று விடணும். அப்பதான் அப்ப கண்ணியே திரௌபதி கல்யாண காட்சியை கண்டு வருவோம் என்று அந்த கலைஞர் எழுதினாராம். அப்ப எழுதுகிற போது மன்னன் புகழ் பாஞ்சால தேசத்தை கண்டு வருவோம் அப்படின்னு அந்த கலைஞர் எழுத பண்ண பண்பு. அப்பதான் மாந்துளி போல் மங்கைய மக சீக்கிரமா பார்த்து விட்டு சொல்லும் போது அப்போது செய்தாராம். அப்ப கொஞ்சம் கொஞ்சமா அந்த புற்றுநோய்க்கப்பட்டது குறைஞ்சுதான். அது தன்மை போல் இருக்கக்கூடியவர் உங்க புள்ள நானும் இது கதாபாத்திரம்.
இந்த பகடை என்ற துயில் நாடகத்தை பற்றி இது என்ன கதாபாத்திரமோ அதை தான் நாங்கள் நடத்தணும். ஆனா கண்டிப்பா நீங்க நாசமா போன்னு சொன்னா கண்டிப்பா நாசமா போயிடுவோம். நீங்க நல்லா இருன்னா நல்லா இருக்கும். எங்களுக்கும் குழந்தை குட்டி எல்லாமே இருக்குது. நாங்கள் அந்த ஊத்து போச்சு அந்த நாடகம் வந்து மற்றபடி நாடகம் கிடையாது. நீங்க கைத்தட்டி ஜோர கைத்தட்டி நீ நல்லது நடக்கண்டா மகனே நல்லா இருப்ப. எத்தனையோ பேர் இருக்கலாம், என்னை ஏசிருக்கலாம். 32 பல்லு ஒரு பல்லாக தாங்கிவிடும். என்னை போல் யாராவது மன்னித்து நீ தொடரலாம் போய் இழுக்கலாம் அப்படின்னு எல்லாரும் ஆதரவு கை தட்டினா இது இழக்கிறோம். ஏன்னா இப்படி விட்டுறாமா, நான் இதை கதாபாத்திரத்துக்கு நடிக்கிறோம், அவ்வளவுதான். எடுக்கலாமா? எடுக்கலாமாமா? எடுக்கலாமா? போகலாமா? வரோம்.
யாரு பூசாரி அண்ணா அண்ணா
வாங்க, ஒரு மூணு பேர் வாங்க.
வாங்க, நீங்க வாங்க வாங்க, நீங்க
பிடிக்கிறதுக்கு ஒரு 2-3 பேர் வாங்க தயவு செஞ்சு.
வாங்க.
அப்படியே கூட்டி பின்னாடி போயிருங்க.
ராதா ரமண கோவிந்தா.
வாங்க, ஒரு மூணு பொண்டாட்டி
கிறாங்க.
அம்மா பாத்தப்பா, அம்மா
ஒரு 3 பேர் அவர் வைங்க.
போலாமா?
ஆச்சா
கரெக்டா போங்க.
ஏய்
இது
ஏய், அட உன்னை தொட்டு இழப்பவன் போவேனோ? கண்ணு மாட்டேங்குதா? ஏய், இழுத்தாடியா?
மாயவனே வைகுந்த வாசே, என் மானத்தை காக்க வேண்டும் நாராயணா.
யா கண் தெரியுதுலையா? ஏய்,
மதுசூதனா யமபாராயணா, மாயவனே வைகுந்த வாசா, என் மானத்தை காக்க வேண்டும். நீ நாதி நாளையிலே தூணிலே நரசிம்மமானாய். அண்ணனே நாராயணா, ஆதி நாளையிலே தூணிலே நரசிம்மமாகி அந்த இரணியனை கொன்று பக்த பிரகநாதனை காத்தாயே கோவிந்தா. மச்சவதாரம் கொண்டு சோமுகாசுரனை கொன்று நீ வேதத்தை காத்தாயே நாராயணா.
ஏய்,
ஒரு சுத்தி ஆடை போனா அண்ணனே, நான் பரிசுத்தாகிடுவேன் நாராயணா.
அப்பா வாங்கடா.
ஒரு சுத்து ஆடை போனால் நான் பரிசுத்தமாகிடுவேன். என் மீது கருணை இல்லையா கோவிந்தா?
ஏய், அட மாயவன் தங்கையாதே அச்சா எம்பி தப்பா.
என்னது மாயவன் தங்கையாலே அச்ச பையமே நம்மன் நானே இருக்கிறேன். என்ன செய்வேன்?
வாமன ரூபம் கொண்டான்
நீ தெரியுறடா டேய்.
வாமன ரூபம் கொண்டு இந்த உலகத்தையும் ஓரடியாக அளந்தாயே, மண்ணையும் விண்ணையும் ஓரடி அளந்து மூன்றாவது அடிக்காக மாவலி சக்கரவர்த்தி கொன்று இந்த அவனை பாதாள லோகத்துக்கு சேர்த்தினாயே. இந்த மங்கையுடைய மானத்தை காக்க வேண்டும் நாராயணா.
கபார் இவளுக்கு எப்படிக்கும் ஒரு சுற்றி எடுத்தான். எப்படியா விடலாமா? ஏ விடக்கூடாது. அவன் ஒரு பத்தி என் பக்கத்துமாகவே.
பங்கஜ மலக்கண்ணா.
கண்ணே அண்ணா, என் ஒரு சுத்து ஆடை போயிருந்தால் என் மானம் போயிருக்கும்.
தங்கா. ஆமா. நிதானம்மா.
மானம் போன பின்னாடி உயிர் வாழக்கூடாது.
முடியாது.
உயிரை விட மானம் பெரியது.
ஆமாம்மா.
அதனால என் 5 கணவரும் கைவிட்ட பிறகு 6வது கணவராக சிந்தையில என்று.
ஆமா.